Radharavi sir வந்து பார்த்தீங்கன்னா பேசின விஷயங்கள் என்னன்னு தெரியும். பெண்ணியத்தை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்காமல், பெண்களை பற்றி புரிஞ்சிக்காமல் தரக்குறைவாக பேசினது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கோவத்தை வந்து கொண்டு வந்துச்சு. அது வந்து திமுக வரைக்கும் போனதுனால வந்து ஒரு தற்காலிக நீக்கம் வந்து இன்னைக்கு வந்து வாங்கியிருக்காரு. வெறும் வந்து ராதாரவி சார் பெண்ணியத்தை மட்டுமே வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசின மாதிரி தோணலை. ஏன்னா அவர் வந்து நிறைய மேடைகளில் பேசும்போது, நிறைய கட்சிகள் சார்ந்து பேசும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசியல் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து அசிங்கமாக போயிட்டுருக்க நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நியாயமாக, நேர்மையாக, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களோட மனசு புண்படாமல் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து சாத்தியமே கிடையாது. அதனால் நீ அரசியல் கட்சி சார்ந்தவனாக இருந்தால் நீ என்ன வேணாலும் பேசு, தப்பு கிடையாது. ஏன்னா நாங்கள் கண்டுக்கிறது இல்லை. அரசியல்வாதி பேசுகிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறதே கிடையாது. அரசியல்வாதி பேசுறதே உண்மை இல்லை அப்படிங்கிறப்போ அரசியல்வாதி கூட ஒட்டிக்கிட்டு இருக்கவன் வந்து உண்மை பேசுவானா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வச்சோம்னா அது எங்களுக்கு பதில் எங்களுக்கே தெரியும், நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வந்து ஒரு ஃபீல்டுக்குள்ளே இருக்கீங்க. அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதாவது எம்ஆர் ராதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மனிதனுடைய பையனாக பிறந்தனால தான் வந்து ராதாரவி அப்படிங்கிறவருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். எம்ஆர் ராதா சார் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸான ஒரு மனுஷன். அதாவது தான் மனசில் படுறது வந்து ரொம்ப ஓப்பனாக வந்து வெளியே சொல்லுவார் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து தான் சினிமா ஃபீல்டுக்குள்ளே இருந்தால் கூட சினிமாக்காரனை நம்பாத, எங்களை நம்பாத, நீ என்ன தான் சொன்னாலும் சரி நாங்கள் வந்து காசுக்காக தான் எல்லா விஷயங்களும் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த அவர் அந்த காலத்திலே வந்து சொன்னவர். ஆனால் வந்து ராதாரவி சார் வந்து பார்த்தீங்கன்னா நான் எம்ஆர் ராதா மாதிரி நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக வந்து சில விஷயங்கள் பண்ணுறாரு பார்த்தீங்களா. அதுதான் அவரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப மோசமான வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்துகிறாரு. அதே மாதிரி வந்து மனநலம் குன்றிய குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைகோ சார் கூட கம்பேர் பண்ணி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தார். அதெல்லாம் ரொம்ப வருத்தமான விஷயம். அதாவது மேடையில் இருக்கிறவங்க வந்து கைத்தட்டு வாங்குறதுக்காக எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம். அதோட ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா இவர் பேசுகிற விஷயத்துக்கு வந்து கீழே இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மனநலம் குன்றிய குழந்தைங்களை பற்றி பேசும்போது சிரிக்கிறதா இருக்கட்டும், கைத்தட்டுறதா இருக்கட்டும், அப்படிப்பட்ட கைத்தட்டுகின்ற மனசு உள்ளவங்களாம் எவ்வளவு மோசமான மைண்ட் செட் உள்ளவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. மக்களை வந்து நீங்கள் நல்ல கருத்தையோ நல்ல அறிவுரையோ சொல்லி எங்களை திருத்தணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏன்னா மக்களே வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிச்சம் கிடைக்கும்போது, மீடியா வெளிச்சம் கிடைக்கும்போது அந்த வெளிச்சத்தை வந்து சரியாக பயன்படுத்தி சின்ன சின்ன விஷயங்களாச்சும் மக்களை பொல்யூட் பண்ணாத விஷயங்களாச்சும் கொண்டு வரலாம். அரசியல்னாலே இப்படி தான், அசிங்கமாக பேசுறது அரசியல். யாரை வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்க இந்த மாதிரி ஆட்கள்னால தான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு மிகப்பெரிய சீர்கேடு. Airaa அப்படிங்கிற அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போது அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நயன்தாரா தான் வந்து மெயினான கேரக்டர் அப்படிங்கிற விஷயம் தெரியும். அதாவது தமிழ் சினிமா வந்து பார்த்திங்கன்னா ஆணாதிக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா சினிமாவும் வந்து பார்த்திங்கன்னா ஆணாதிக்கம் உள்ள ஒரு ஃபீல்டு தான் வந்து சினிமா துறை. ஆனால் ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது அதில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்ற சினிமாவோட தமிழ் சினிமாவில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உமன் சென்ட்ரிக் ஃபிலிம் வருது, பெண்ணியம் பேசுகின்ற படங்கள் வருது, ஒழுங்காக பெண்ணியம் பேசுகின்ற படங்கள். இந்த நைன்டி எம்எல் மாதிரி கேவலமான சில படங்கள் வந்திருந்தா கூட காற்றின் மொழி அப்படிங்கிற படமாகட்டும், நாச்சியார் அப்படிங்கிற படமாகட்டும், இந்த மாதிரி படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அடையாளத்துக்கு வந்திருக்கே தவிர ஆனால் சாதாரண ஹீரோவோட படங்கள் அளவுக்கு அது கலெக்ஷன் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்வி. இந்த கோலமாவு கோயில் அப்படிங்கிற படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கோடி நெருங்கி வந்து முத முதல்ல வந்து ஒரு உமன் சென்ட்ரிக் படம் வந்து கலெக்ஷன் எடுக்குது நயன்தாரானால. அப்போ தான் நயன்தாரா எல்லாமே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பட்டத்துக்கு அவங்க எந்த அளவுக்கு தகுதி உள்ளவங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த தமிழ் சினிமாக்குள்ளே ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு உமன் சென்ட்ரிக் ஃபிலிமுக்கு இவ்வளோ பெரிய மரியாதையை வந்து தமிழ் சினிமா கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து நயன்தாரா தான். நயன்தாரா அப்படிங்கிற நடிகை மேலே வந்து நம்ம வைக்க வேண்டிய கேள்விகள் வந்து நல்லா நடிக்கிறாங்களா, ஏன் இந்த படம் சரியாக நடிக்கலை, இப்படிப்பட்ட கேள்விகளை தான் நம்ம வைக்கணுமே தவிர அவங்களுடைய பர்சனல் லைஃபுக்குள்ளே என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு வந்து தீர்வு சொல்ல வேண்டிய ஆட்களோ அதை கிண்டல் செய்ய வேண்டிய ஆட்களோ நம்ம கிடையாது. அதுதான் உண்மை. நம்ம என்ன தான் சொன்னாலுமே அவங்களோட பர்சனல் லைஃப்பில் எடுக்கிற டெசிஷனாக இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் முடிவு பண்ண வேண்டியது அவங்க தான். நம்ம என்ன தான் அறிவுரை சொன்னாலும், நம்ம என்ன தான் பெரிய புத்திசாலியாக இருந்தாலும், சினிமா ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவர் அந்த ஹீரோயினோட படம் சார்ந்த அந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் நின்றுக்கிட்டே அந்த ஹீரோயினே வந்து கேவலமாக பேசுகிறாரு அப்படின்னா, பெண்களையே ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொச்சப்படுத்துறாரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது. உடனே நிறைய பேர் வந்து கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்களுக்குலாம் அக்கா தங்கச்சி கிடையாதா, அம்மா கிடையாதா, ஒரு பெண்ணுக்கு எப்படி மரியாதை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வீட்டில் வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய டைலாக். இதை வந்து மக்களே வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. சாதாரண மக்களுக்கெல்லாம் இதே டைலாக் மறுபடியும் சொன்னீங்கன்னா என்னடா இதே டைலாக் எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்க சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். முதல்ல வந்து ஆண்களும் பெண்களும் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முதல்ல அதை வந்து உற்று கவனிங்க. கவனிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு என்ன பாடத்தை நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றத்தை நமக்குள்ளே கொண்டு வாங்க. அவங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. இப்போ அரசியல் கட்சி சார்ந்து ஒருத்தன் பேசிகிட்டு இருக்காங்கன்னா இப்போ தற்காலிக நீக்கம் நடந்துருச்சுன்னா மறுபடியும் வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அவங்க அவங்கள மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம மாற்றிக்கணும். இவங்க பேசுறதை கவனிக்கணுமா வேணாமா, இந்த மாதிரி ஆளுங்களுடைய வார்த்தைகளை வந்து நம்ம உற்று கவனிக்கணுமா வேணாமா, இதுக்கு ரியாக்ட் பண்ணுமா வேணாமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முதல்ல முடிவு பண்ண வேண்டியது நம்ம கையில் இருக்குது. நம்ம நம்மளை திருத்திக்கிட்டோம்னா அவங்களுக்கு உண்டான இடம் இந்த சமூகத்திலிருந்து அகற்றப்பட்டு விடும். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த கட்சிகள் எப்பயுமே உங்களுக்கு தீனி போட்டுக்கிட்டே இருக்கும். எதுக்காக அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் வந்து மக்களுடைய பார்வையை மக்களுடைய கவனத்தை வந்து திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அப்போ இந்த மாதிரி ஆட்களுடைய பேச்சை வச்சு திசை திருப்பிக்குவாங்க. ஏன்னா நம்ம ரியாக்ட் பண்ணுறோம்ல, அவங்க பேச பேச நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அவங்க அதை வச்சு வந்து திசை திருப்பிக்குவாங்க. தயவு செஞ்சு யோசித்து பார்த்து முடிவெடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.